அம்மா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது அக்பர் பாதுஷா அவரை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அக்பர் பாதுஷா வந்து எப்பயுமே பக்கத்து நாடுகளோட நல்ல ஒரு நட்பு வச்சுருந்தார். அப்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு பாரசீக மன்னர் அவர் வந்து அக்பரோட நல்லா பேசுவார், நல்ல ஒரு தொடர்பில் எப்பயுமே இருப்பாங்க. அப்போ அந்த பாரசீக மன்னர் அக்பர் பாதுஷாவுடைய நாட்டுக்கு ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு சிங்கத்தை அனுப்பிச்சி வைக்கிறார். ஒரு வ சாரட்டு வண்டியில் வச்சு அனுப்பிச்சி வைக்கிறார். அப்போது காவலாளிகிட்ட தகவலும் சொல்லி அனுப்புகிறார். அக்பர் பாதுஷாட்ட அந்த காவலாளி வந்து தகவல் சொல்கிறார். பாதுஷா, உங்கள் நாட்டுக்கு எங்களுடைய மன்னர் பாரசீக மன்னர் ஒரு சிங்கத்தை கூண்டுக்குள்ளே வச்சு அனுப்பிச்சிருக்கிறார், நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த சிங்கத்தை யாரும் தொடாமல், யாருமே தொடாமல் அந்த கூண்டுக்குள்ளேருந்து சிங்கத்தை வெளியே கொண்டு வரணும். இது வந்து எங்கள் மன்னர் வந்து ஒரு நிபந்தனை விதிச்சிருக்கிறாரு. இதை மூணு வாரத்துக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு முடிப்பீங்களா அப்படின்னு சொல்ல சொன்னார் அப்படின்னு காவலாளிகள் வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு பக்கத்து நாட்டு தூதுவர்கள் போய் வேற ஒரு இடத்துல தகவல் சொல்லணும்ல தங்கிட்டாங்க தங்கிட்டாங்க அதுக்கப்புறம் அவர் வந்து அக்பர் பாதுஷா அந்த சிங்கத்தினுடைய கூண்டை போய் சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே சிங்கத்துக்கும் சிங்கத்தை அப்படியே ஒரு மாதிரி கர்ஜனையோடு அந்த சிங்கம் அப்படி நிற்கிது அந்த கூண்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் அப்பாடி இந்த மாதிரி ஒரு முரடத்தனமான சிங்கத்தை தொடாமல் எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்ட்டு அக்பர் பாதுஷா பேசாமல் வந்துடுறாரு. வந்து சபையில் வந்து கேட்குறாரு எல்லாத்தையும். அங்கே இருப்பாங்கல்ல சபையில் மற்ற அமைச்சர்கள், தளபதி, வீரர்கள் எல்லாம் அங்கே இருப்பாங்க இல்லையா, முக்கியமானவங்க. அவங்ககிட்ட வந்து கேட்குறாரு, இப்படி பக்கத்து நாட்டுக்காரர் அரசர் வந்து இப்படி எனக்கு ஒரு சிங்கத்தை கூண்டுக்குள்ளே அனுப்பிச்சிருக்கிறாரு, அதை தொடாமல் அதை வெளியே கொண்டு வரணும்னு நிபந்தனை விதிச்சிருக்கிறாரு, உங்களில் யாராச்சும் இதுக்கு உதவ முடியுமா அப்படின்லாம் கேட்குறாரு. கேட்டால் சிங்கத்தை எப்படிங்க தொடாமல் என்னமும் செய்ய முடியும், அது சிங்கம் வந்து ஒரு விலங்கு, கொடிய விலங்கு, அதெல்லாம் எங்களாலெல்லாம் செய்ய முடியாது, எங்களால் உதவ முடியாதுன்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அப்போ அரசர் வந்து அக்பர் பாதுஷா ரொம்ப யோசனையோடையே இருக்கார். அப்போது பீர்பால் அவருடைய நண்பர் தற்செயலாக வெளியூர் போயிடுறாரு. அவர் அந்த ஊரில் இல்லை. அப்போது அக்பர் பாதுஷா ரொம்ப கவலையாக இருக்கார். இந்த நேரம் பீர்பால் பக்கத்தில் இல்லாமல் போயிட்டாரே, அவர் இருந்திருந்தாருன்னு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ரொம்ப லேசாக சமாளிச்சிருவாரே அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்கிறார். ஒரு நாள் முடிஞ்சிருது. என்ன ஒரு நாள் முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போய் மறுநாள் வந்து சபை கூடுது. அப்போது காவலாளி சபையில் காவலாளி ஓடி வர்றார். ஓடி வர்றான். வந்து, ராஜா, பீர்பால் அந்த அந்த ஐயா வந்து அவர் வெளியூர் போனவர் திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டார், எங்களுக்கு தகவல் கிடச்சிதுன்னு சொல்கிறார். உடனே அக்பர் பாதுஷா பீர்பால் அழைச்சிட்டு வாங்க சபைக்கு அப்படின்னு சொல்லிடுறார். உடனே காவலாளிகள் என்ன செய்கிறாங்க, பீர்பாலை அவசரமாக நீங்கள் உடனே வருவீங்களா சபைக்குன்ன உடனே அவர் பீர்பால் வந்துடுறார். உடனே சொல்லுங்க ராஜா, நீங்கள் என்னமோ அவசரமாக வர சொன்னீங்களாம்ல, நான் வெளியூர் பயணம் போய்கிட்டு இருந்தேன். போகிற வழியில் என்னுடைய மனைவிக்கு உடம்புக்கு முடியலை, அதனால் பாதியோடு நான் திரும்பி வந்துட்டேன். வந்திருந்தேன், வந்தோடனே காவலாளி இப்படி சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டேன், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு பீர்பால் கேட்குறார். அப்போ அக்பர் பாதுஷா நடந்ததெல்லாம் சொல்கிறார். இப்படி பாரசீக மன்னர் பக்கத்து நாட்டிலேருந்து இப்படி கூண்டுக்குள்ளே ஒரு சிங்கத்தை அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு, அதை தொடாமல் வெளியே கொண்டு வாங்கன்றாரு, அது எப்படி முடியும்? இது மற்றவங்ககிட்ட கேட்டேன், எல்லாரும் அவங்க நாங்கள் எங்களால் முடியாதுன்னு மறுத்துட்டாங்க, எங்களால் உதவ முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில பீர்பால், நீ தான்ப்பா இதை எப்படியாச்சும் சமாளிக்கணும். அந்த போட்டிக்கு மூணு வாரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க, இந்த மூணு வாரத்துக்குள்ளே நம்ம இந்த சிங்கத்தை நம்ம தொடாமல் வெளியே கொண்டு வந்துடணும், ஏதாச்சும் நீங்கள் ஒரு யோசனை சொல்லுங்கள் அப்படின்னு அக்பர் பாதுஷா சொல்கிறார். உடனே நான் போய் அந்த சிங்கத்தை, அந்த கூண்டில் இருக்கிற சிங்கத்தை போய் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறார். சரி நீங்கள் போய் பாருங்கன்னொடனே பீர்பால் என்ன செய்கிறாரு, அந்த பக்கத்து நாட்டு பாரசீக மன்னர் அனுப்பிச்சா அந்த கூண்டுக்குள்ளே இருக்க சிங்கத்தை சுற்றி சுற்றி பார்க்குறார். சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்துட்டா அது நல்ல பளபளன்னு அந்த சிங்கம் ரொம்ப கம்பீரமாக இருக்குது. உடனே நல்ல ஒரு தங்க நிறத்தில் அந்த சிங்கமெல்லாம் ஒரு மாதிரி அந்த பெடரி அந்த முடியோட கம்பீரமாக அது இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு பார்த்தா அது அசையாமல் இருக்குது, அது ஒரு சிலை அப்படின்னு அதை கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கப்புறம் சரியான வர்ணம் பூசப்பட்டு அது உண்மையான தோற்றத்தோட கம்பீரமாக இருக்குங்கிறதெல்லாம் கவனிச்சிட்டார். பீர்பால் திருப்பி வந்து என்ன செய்கிறாரு, அதனுடைய கால்களை தொட்டு பார்க்குறாரு. கால்களை தொட்டு பார்க்கும்போது அது மெழுகுல, அதாவது மெழுகுல வந்து அந்த சிங்கத்தினுடைய உருவத்தை செஞ்சுருக்காங்கன்றத அவர் பீர்பால் கண்டுபிடிச்சிடுறார். கண்டுபிடிச்ச உடனே திருப்பி அக்பர் பாதுஷாவை வந்து பார்க்க வர்றார் பீர்பால். பீர்பால் சொல்கிறாரு, பீர்பால் நாளைக்கு இந்த புதிருக்கான விடையை நாளைக்கு நான் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன், இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு அவர் போயிடுறார். பீர்பால் மறுநாள் சபைக்கு வர்றார். வரும்போது கையில் என்ன கொண்டு வர்றாருன்னா ஒரு பெரிய இரும்பு தடி, தடியான ஒரு உருளையை கொண்டு வர்றார். இரும்பு தடி, அது கனமாக இருக்குது, கொஞ்சம் நீளமாக இருக்குது. அந்த இரும்பு தடியை கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே அரசர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு காவலாளிகிட்ட கொடுத்து, இதை நல்ல நெருப்பில் நல்ல அந்த இரும்பை காய்ச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே எல்லாரும் சபையில் அவர் என்ன செய்ய போகிறாருன்னு எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசரும் காத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த காவலாளி என்ன செய்கிறான், அந்த நெருப்பில் அந்த நீளமான அந்த இரும்பு அந்த உருளையை நல்லா பழுக்க காய்ச்சி அதை கொண்டு வர்றாங்க காவலாளி. உடனே பீர்பால் என்ன செய்கிறாரு, அந்த இரும்பு உருளையை நெருப்பில் நல்லா பழுக்க காய்ச்சின இரும்பு உருளையை என்ன செய்கிறாரு, அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற சிங்கத்து மேலே அப்படியே வச்சுக்கிட்டே வர்றார். அது மெழுகு, மெழுகுல செஞ்ச சிங்க உருவம். அதனால் அது என்ன செய்யுது, அந்த இரும்பு உருளையில் அந்த நெருப்பில் வச்சு பழுத்து காய்ச்சினதுனால அது என்ன செய்யுது, அந்த மெழுகு பூரா அந்த சிங்கத்தினுடைய உருவம் அப்படியே உருகி தண்ணியாக ஓடிடுது. அந்த கூண்டுக்குள்ளே சிங்க உருவமே இல்லை. மெழுகு என்ன செய்யுது, கரைஞ்சு ஓடிடுது. கடைசியாக பீர்பால் புதிருக்கான விடையை கண்டுபிடிச்சிடுறார். அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயத்தையும் பீர்பால் சொல்கிறார். எப்படின்னா, பாரசீக மன்னர் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு நமக்கு எவ்வளவு திறமையாக ஒரு உயிரோட்டமான சிலையை செஞ்சு செய்ய முடியுன்றத அவங்க காமிச்சிருக்காங்க, மற்றபடி இதில் வேறு ஒன்றுமே இல்லை, இது ஒரு இது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி பீர்பால் வந்து பாதுஷாட்ட சொல்கிறாரு. உடனே அப்போ தான் பாதுஷாவும் யோசிக்கிறாரு, ஓ இதுக்குத்தானா நம்ம இவ்வளவு தூரம் யோசித்தோம் அப்படின்னு சொல்லி அவரையும் திகச்சு போய் நிற்கிறாரு. ஒரு சாதாரண விஷயம் அண்ணா, நீங்கள் இதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ யோசிச்சிருக்கீங்களே, இது ஒன்றுமே கிடையாது அப்படின்றாரு. ஆமாம்ல, நீங்கள் நீ நீங்கள் சொல்கிறது ரொம்ப உண்மைதான், இது ஒரு சாதாரண, அதாவது இதில் என்ன அப்படின்னா, அக்பருக்கு பிடித்தமான நண்பர் பீர்பால். அதோட எந்த ஒரு கஷ்டமான தருணமாக இருக்கட்டும், ஒரு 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 விதமான ஒரு கேள்விக்கு ஒரு விடையாக இருக்கட்டும், அதை எதையும் சமாளிக்கிற ஒரு நல்ல அறிவானவர் தான் பீர்பால். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.